بسم الله الرحمن الرحيم अगम அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்தியாக்கள் கூடியிருக்கிற மழை அம்மா அன்பும் அரட்டும் என்று ஆமேன் இவ்விழாவினையை கடமையேட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தகுதி மிக்க தலைவர் அமீன்மா என்று மகுடம் சுட்டப்பட்ட புனிதர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர் தந்தை டாக்டர் அவர்களுக்கும் மேட்டையிலே கண் குளிர்ச்சியாக கண்களுக்கு குளிர்ச்சியாக கண் குளிர்ச்சியாக வீட்டில் இருக்கக்கூடிய அப்துத் ஷேக் அப்துல்லா ஜமாலி அப்துரது புகழா அவர்களுக்கும் இன்னும் இப்படியினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் எப்படி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் சிறியவர்கள் என உங்கள் அத்துறை நபர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான தெரிவித்துக் கொள்கிறேன் தனது திருமறை குரானின் மூலமாக சொற்களாகவும் தனது திருநவி சொல்லலாக வழங்கி படகுகளின் மூலமாக வாய்ப்பை பாத்தமாகவும் வாழ்க்கை நெறிமுறைகளை இரண்டு கோணங்களாக நமக்கு இரண்டு கொடுத்திருக்கிறார் முதலாவது நாம் செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய கடமைகள் இரண்டாவது வா அடியுக்கு நாம் செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய கடமைகள் அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் எந்த அளவிற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டுமோ அதுபோன்று அதிகாரிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலேயும் நாம் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதாக வலியுறுத்துகிறார் அல்லாஹு ரபுல் அலமே ஈமான் கொண்ட விசுவார்த்தைகளில் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாராம் நோக்கி போல் நாம் அவர்களுக்கு வழங்கிய ரிசுக்கள் இருந்து அவர்கள் செலவு செய்வார்கள் தான தர்மங்கள் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லித் தருகிறார் மேலும் நான்காவது ஜிசுவினுடைய துவக்கத்திலே இப்படி சொல்லுவார் நந்தனால் போல் இம்மான் கொண்ட விசுவாசிகளே உங்களுக்கு பிடித்த நீங்கள் விரும்பியதை எல்லாம் தான தர்மம் செய்யும் வரையும் நீங்கள் புண்ணியம் பெற முடியாது என்பதாக அல்லாஹ் அவர் அவள் அவன் சொல்லுவார்

ஒரு சிலருக்கு வறுமையை கொடுத்திருக்கிறார் அந்த வசதியில் வசதி கொடுக்கப்பட்டவர்களினுடைய பொருளாதாரத்தில் அவர்களுடைய செல்வங்களிலே ஏதும் பங்கேற்று உரிமை இருக்கிறது எனவே வசதி உள்ளவர்களே அவர்களுக்கு சேர வேண்டிய காலனர் நீங்கள் முறையாக வளர்த்த வேண்டும் என்பதாக அல்லாஹ் நபுல் நமக்கு வழியுறுதி சொல்லுகிறார் எனவே அல்லாஹு இந்த ஆலமின் தான் சொல்லுகிறார்

കൊടുത്തേപ്പം ഇസ്ലാത്തിയത് തുടർന്ന്

தொடர்ந்து பேசுவார்கள் இந்த சதக்கா செய்வதால் என்னென்ன பலாபலங்கள் இருக்கிறது என்பதையும் பேசுவார்கள் முதலாவதாக சொல்லுவார்கள் இந்த சதக்கா தடுக்கும் தடுக்கும் லக்கு தூக்கியுள்ள பகுதியா நாம் செய்யக்கூடிய பாவங்களை இந்த சதத்தை அஞ்சிக்குவோம் இறைவனினுடைய கோபத்திலிருந்து இந்த சதக்கான நீங்கள் பாதுகாப்பது தொடர்ந்து சொல்லுவார்கள் அம்ராவ கல்வியா அம்ரா ஜெசபியா என்று சொல்லக்கூடிய உள்ளம் ரீதியான உடல் ரீதியான அனைத்து நோய்களையும் இந்த சத காப்பற்று

அஞ்சுக்குரியவர்களை யோசிக்கிறோம் இப்படி பேசக்கூடிய பெருமானால் வாழ்க்கையிலே கூடி இருக்கிற பாரு நிறைய தலைவர்கள் பாக்குறோம் அவங்க பயானல மட்டும் தங்களுடைய பேச்சில மட்டும் அரசியல் வாழ்க்கை பேச்சில மாத்திரமே அவர்கள் நன்றாக நன்றி நல்லாவர்களாக இருப்பார்கள் ஆனால் வாழ்க்கையிலே ஜீரோவாக இருப்பார்கள் ஆனால் நம் உயிரும் உயிரான கண்மணி நாயகம் செல்லந்தாக வருகிற செல்லம் எதை பேசினார்களோ அதுபடிதான் வாழ்ந்தார்கள் வாழ்ந்ததை தான் பேசினார்கள் பேசியதை தான் வாழ்ந்தார்கள் எனவே பெருமானாரினுடைய வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்கிறோம் பெருமானாரின் அந்தஸ்து என்ன உலகிலேயே சிறந்தவன் மனிதன் லட்ச சிறந்தவன் மனிதன் இந்த மனிதனிலேயே சிறந்தவன் அறிவாளி அறிவாளிகளில் சிறந்தவன் முக்மி முக்மிகளிலேயே சிறந்தவர் அமல் செய்யக்கூடியவர் அமல் செய்யக்கூடியவர்களிலேயே சிறந்தவர்கள் வலிமாக

யோசிக்கிறோம் இந்த அன்பத்தை பெற்ற பெருமானார் உலகத்திலே எந்த அளவிற்கு சிதகாசி திருப்பார்கள் பெருமானாரு அல்லா ஒரு இடத்திலே பாராட்டுகிறார் குரான் அல்லா ஒரு இடத்துல சூழுக்கு அவார்டு கொடுக்கிறார் அவார்டு அது எடுத்துக்காரா என்று நான் பார்க்கிறோம்

அவர்களை எப்படி வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம் சஹிவுள் குமாரியினுடைய முதல் பாவம் கைப்பகான வகி என்று அதாவது வங்கியினுடைய ஆடம்பெணிய இருக்கக்கூடிய ஹதீசுகளை குறித்து வரும் அந்த ஹதீசிலே பெருமானார் சொல்லலாம் வணிக செல்லும் கன்பத்திற்கக்கூடிய நேரத்திலே ஜெப்ரீத் அறை சொல்ல வருவார்கள் வந்ததும் முதல் முறை பெருமானார் பார்த்ததும் அவர்கள் நடுங்கி விடுவார்கள் பயந்து விடுவார்கள் வீட்டிற்கு சொல்லுவார்கள் அந்த நேரத்திலே பயத்திலே குடிக்கக்கூடிய பெருமானாருக்கு ஹதீஜா அம்மா என்ன வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா என்ன ஆசதல் வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா அன்று கூடியவர்களை யோசிக்கிறோம்

எனவே அந்த இடத்தில் அல்லா அவ சொன்னதும் நண்பனுக்கு என்ன போயினான் இந்த இடத்துல கதீதாம்மா சொன்னதும் ஏதாவது எல்லாம் பெருமானா அவங்களுக்கு கொடுப்பாரு இந்த அளவுக்கு நான் மா பெசாய் இருக்கிற அளவுக்குனு ஏழை அவங்களுக்கு நான் பெருமானான கையில நைட்டு வந்தால் அவர்களிடத்தில் தீனாலும் திருகமும் இழப்பு தராது அப்படி என்றால் என்ன அறிந்தோம் பெருமாள் செல்லாத செல்லவுடன் எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி அந்த பணத்தை செலவழிக்காமல் செலவழிக்காமல் என்றால் தான தர்மங்கள் செய்யாம பெருமாள் தோன்ற மாட்டார் ஒரு ஒரு சில நேரத்துல பெருமானாருக்கு அந்த பணம் இருந்து யாரும் ஆட்கள் கிடைக்கவில்லை என்றால் யாசகர்களோ ஏழைகளோ கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வார்கள் தெரியுமா வீட்டுக்கே வர மாட்டாங்க பெருமானார் கிடைத்திலே பெருமான நான் யோசித்து பார்க்கிறோம் எந்த அளவிற்கு பெருமானா செல்லும் அவர்களுக்கு உயர்ந்த கணத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை நான் யோசிக்கிறோம்

அந்த அவர்களுக்கே ஒரு தேவை இருந்தாலும் அவர்களின் தேவையை அவர்கள் முற்படுத்த மாதார்கள் தன் சகோதரர்களின் தேவையை தான் அவர்கள் முற்படுத்துவார்கள் என்பதாக சொல்லுகிறார் சகாபாத்தனின் வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்கிறோம் சகாபாத்தனின் காலம் அது கடுமையான மற்ற மாதிரியான உடைய பாதிக்கப்படுகிறா ஊர்ல இருக்க எல்லாமே சொல்லிட்டாங்க உங்களுடைய நோய் வந்து தீரவே தீராது இதை தீராத நோய்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எதோ நோக்கம் போயிருந்தா உங்க நோய் தீடுவதற்கு உங்க நோய் குணமாகுவதற்கு ஒரே வழி இருக்கு அது எந்த வழி மாதம் ஒரிஜினல் தேன் தேன் இருந்தால் குணப்படுத்திடலாம் ஆனா என்ன பிரச்சனைன்னா இந்த ஒரிஜினல் தேன் ஒரிஜினல் தேன் இங்க அவங்களுடைய ஊர்ல இருக்கவே கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லிவிட்டு அதற்கான தீர்வு எத்தனை சொல்லுகிறார்கள் இந்த குறிப்பிட்ட இடத்தை கூடி குறிப்பிட்ட நாளை கொடுத்து இந்த இடத்துக்கு இந்த நாளில் போனீங்கன்னா உஸ்மான் ரஜியில் அவர்களுடைய அவங்க என்ன கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க நீங்க போய் வாங்கிட்டு வந்திருக்கின்ற மாதிரி சொல்லிட்டாங்க இப்ப அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு குறிப்பிட்ட நாளை ஒரு எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்கள் செல்கிறார்கள் வருகிறார்கள் வந்து எடுத்துகிறார்கள் கொஞ்ச நேரத்தில் உஸ்மான் அவர்களுடைய வழி ஒரு வருகிறது அந்த ஒட்டகத்திற்கு வலது பக்கத்தில் ஒரு கொட்டும் இடது பக்கத்தில் ஒரு தேன்பத்தும் தோண்டிக் கொண்டவர்களது பார்க்கிறார்கள் மகிழ்கிறார்கள் அருகே வந்ததும் அமீரன் உஸ்மான் அலியலா அவர்கள் என்று கேட்கிறார்கள் அமீர கோபினின் அவர்களே நான் கடுமையான நோயால பாதிக்கப்பட்டிருக்கேன் என்னுடைய நோய் தீரவே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க ஆனா இந்த கிட்ட இருக்க முடியாத ஒரு சின்ன தேவை எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அத மருந்திஸ் பண்ணிப்பேன் என்னுடைய உயிர் அது காரணமாக பாக்கிட்டோம் எனக்கு கொஞ்சோண்டு புரியும் தெரியுங்களாம் என்று கேட்டாங்க வாடி வாடி வழங்கிய உஷ்மா ரேட்டான் குடுத்தவரையா இருப்பார்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அவரை பணியாத ஒரு கிடை சொன்னார்கள் அந்த ஒட்டகத்துல ரெண்டு தேன் ஒரு தேன் கூத்து எடுத்து இவங்கிட்ட கொடுத்துருங்க பணியாளருக்கு மனசு கேட்கல என்ன கொடுக்க சொல்றாங்க என்று மனதிலே வைத்துக் கொண்டு உஸ்மான் அள்ளி எல்லாமே அவங்க கிட்ட சொன்ன திட்டு வேணும் உஸ்மான் அல்லா அவர்கள் சொன்னார்கள் எஜமானவர்களே ஒரு தேன் பக்கம் கொடுக்குறீங்களே ஒரு தேன் கொடுத்தா ரெண்டாவது தேன்போக்கு இருக்கிறது இல்லவா அதுதான் கீழே இருந்துவிங்க என்று சொல்ல உஸ்மான் அல்ல சொன்னா அப்படியா அப்படி அங்க ரெண்டு குட்டி எழுத கொடுத்துருக்கேன் இப்ப என்ன பணி தெரியல தெரியலையே அந்த பணியாளருக்கு மீண்டும் சொன்னார்கள் இல்லையமானவர்கள் அந்த ரெண்டு குட்டியா நம்ம கொடுத்தாலும் அவங்க நகைகள் வந்திருக்காங்க பாவம் அவங்க எப்படி எடுத்துட்டு போவாங்க அப்படியா உஸ்மா இல்லையா சொல்றாங்க அப்படியா அப்படி அங்க எந்த தாங்க இப்ப இவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல அப்ப அந்த பணியாளர் எதுக்கு நமக்கு பின்னாடி உஸ்மான் பணியாளர்கே ஒரு தேன் கொடுத்து கொடுக்க போதையும் கேள்வி கேட்டீங்க ரெண்டு தேன் குழந்தை கொடுக்கும் கேள்வி கேட்டீங்க ஒற்றை கூட கொடுக்க சொல்லும் போது கேள்வி கேட்டீங்கன்னு நினைச்சேன் எதுவுமே கேள்வி என்ன காரணம் கேட்டாங்களா அப்போ அந்த பணியாளர் சொன்னாரா இல்ல அப்பயும் கேள்வி கேட்கலான் தான் இருந்தேன்

அவனால அடிப்பட்ட வீட்டில உண்பவர்களும் அதிகமான எந்த அளவுக்கு நான் வீட்டில உள்ள இல்லை தன்னுடைய குழந்தைகளை பற்றி வாங்குகிறார்கள் அந்த இடத்துல என்னுடைய விட்டுட்டு வாங்க விட்டுட்டு வாங்க அந்த காசு அந்த பிள்ளைங்களுக்கு அவரை செத்துக் கொள்வதா அந்த நேரத்துல நேரத்தில் உடல் எடுத்துக்கொண்டு அதிகிறார்கள் வைத்துக் கொண்டு வருகிறார்கள் அதற்கு வந்து நேரத்துல ஒரு ஏழை குறிக்கிட்டு அவளுக்கு பாக்கெட்டை தெரியாது அவங்க கருத்துல கேட்கிறார்கள் அழிதல் அவர்களே நானும் கடுமையான வறுமைகளை இருக்க எங்களுடைய வீட்டில் ஒன்றும் உணவு இல்லை என்பதாக சொல்லக்கூடிய நேரத்தில் அழிதல் எல்லாம் நாடு மீனாரை எடுத்து கொண்டு விடுவார்கள் எழுந்து கொண்டு வந்து கொண்டிருப்பார்கள் ஒருவர் ஒட்டகத்தை வைத்துக் கொண்டு வருவார் அந்த கேட்பார் அணிதல் இல்லாவிடம் அடியே என் ஒட்டகத்தை வாங்கிக் கொள்கிறீர்களாக ஒரு தீனா கூட இல்லாம இருக்காங்க இல்ல என்கிட்ட காசு எதுவுமே இல்லையே நான் உங்ககிட்ட காசி ஆக கேட்டா ஒட்டகத்தை எடுத்துக்கமா காசு கொடுங்க அப்ப ஒட்டகத்தை எவ்வளவு காசு ரேட்டு எவ்வளவு கேட்டாங்க அப்ப அவங்க சொன்னாங்க இது நூறு தீனா அப்ப எடுத்துக்கொண்டு அப்படியே வருகிறார்கள் வருகிறார்கள் வருகிற இன்னொரு உங்க ஒட்டகத்தை நான் வாங்கி கொள்ளலாமா என்று கேட்கிறார் அப்ப அவங்க கேட்கிறாங்க அதிகா எவ்வளவு ரேட்டு அதிவல்யா வியாபாரம் வியாபாரத்திலே உச்ச அதாவது அறிவாதி மிகப்பெரும் அறிவாதி அதிர்வல் அவங்க சொன்னாங்க நம்ம சொன்னாங்க அவங்களே சொல்ல சொல்லுவோம் என்று நீங்களே சொல்லுங்க அப்ப சொன்னாங்க இது நூத்தி என்று நூத்தி அறுபது கொடுத்தார்கள் நூத்தி அறுபது கையில முதலில் வந்தவர்கள் வந்து ஒரு தந்து வைத்தார்கள் தந்து வீட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் இப்போ அம்மா பாத்திமா அம்மா பாத்திமா என்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் அண்ணாவை மூடினால் அல்லவா யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ அதுக்கு பத்து மனுவை மூடி கொடுக்கப்படும் என்று அண்ணாவை சொன்னால் அல்லவா நான் அந்த ஆறு ஏழைகளில் அந்த ஆறு தீனாவுக்கு பவரமாக அதுக்கு பத்து மனவராக அண்ணா எனக்கு அன்பு தீனாவை கொடுக்க வேண்டாமா பெருமானாக இருந்தேன் என்று இந்த விஷயத்தை சொல்லலாம் என்று போராசி நீங்க சொல்லலாம் இருக்கிற போது பெருமானார் நிறுத்தி அடியே வியாபாரம் நல்லபடியா முடிந்ததா என்று கேட்டார் அதிர்ந்து போனார்கள் இரண்டு சொன்னார்கள் பெருமானார் அந்த நீவு மகாவினா நீங்கள் மனைவி மாதிரியாக இருக்கிறீர்கள் உங்களுக்கு முதலே தெரிந்தார்கள் அவர்கள் உங்களிடம் முதலே வாங்கினார்கள் அல்லவா அவர்கள் நீக்காயில் அறிவு

எனவே நாமும் சகாபாக்களை போல் அதிகமாக செய்வதற்கு வல்ல ரகமான் தோன்றை செய்வாராக நாமும் கொடுத்து சதகா செய்வதற்கு தூண்டு நம்முடைய வாழ்க்கை பிறதற்கும் வாழ்க்கையான ஆகுவதற்கு வந்த ரஹமான் தொண்டை செய்வாராக ஆமே வாய்ப்புகள் நன்றி கூடி அஸ்லாம் வலக்கம் சிறு பிள்ளைகள் பிள்ளைகளை மனசுல

लाग रहे हैं लमरा बाद में शाम को ये तरीका का संशोधन ओके अर्स्ट जनरेशन प्रॉपर जनरलर अभी के नजदीक के डाटा डाटा எல்லாம் वाला रिलेटेड कैरी करना डाटा कर रहा है मनी रिलेटेड डाटा क्लास वाला कर रहा है ये समूह के कारण अभी ठीक से डाटा प्रोवाइड कराने